எங்கள் நிலம் உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். கிளிநொச்சி திருமுருகண்டியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 8 பரப்பு காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. A9 வீதியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு 150 மீட்டர் தூரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பகுதி தான் வந்து A9 வீதி. இதில் இருந்து ஒரு 150 மீட்டர் தூரத்தில் தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. உண்மையாக சொல்லணும்னு சொன்னால் இந்த காணி வந்து ஒரு சதுப்பு நில காணி தான். பக்கத்தில் வந்து வயல் விதைச்சிருக்காங்க பாருங்க. இந்த காணியை வந்து நீங்கள் வந்து எடுக்கணும்னு சொன்னால் எடுத்து வந்து மண் அடிச்சு தான் நீங்கள் வீடு கட்ட வேண்டி இருக்கும். மண் அடிச்சு தான் கண்டிப்பாக வீடு கட்டணும். காணியினுடைய தரையை பாருங்க எப்படி இருக்குன்னு. சதுப்பு நிலம் தான், மண் அடிச்சு தான் நீங்கள் வீடு கட்ட வேண்டி இருக்கும். ஆனால் கொஞ்சம் செலவழிச்சு நீங்கள் செய்வீங்களா இருந்தால் இது வந்து ஒரு அற்புதமான காணி என்றதை நான் சொல்லுவேன். ஏன்னு சொன்னால் மெயின் ரோட்டில் A9 ரோட்டில் இருந்து ஒரு 150 மீட்டர் தூரத்தில் தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணிக்கு வருகின்ற பிரதான வீதியாக இருக்குது. இந்த வீதி வந்து இப்படியே போய் பின்பகுதியாலையும் வரலாம். கிராமம் இருக்கு, அங்கால வீடுகள் எல்லாம் இருக்கு பாருங்க. அந்த பக்கத்தாலையும் வரலாம். அல்லது இந்த வீதி இப்படியே நேரா இங்க A9 ரோட்டுக்கு போகுது. இந்த வீதி வந்து இப்படியே இந்த சைட்ல வேலி அடைச்சிருக்கு பாருங்க. இப்படியே நேரா இதுல ஒரு பெரிய வீதி ஒன்று A9 வீதியோட போய் இணையுது. இந்த பக்கத்தால இந்த வீதியை வந்து புனரமைச்சா இந்த காணிக்கு வந்து வாரதும் ஈஸி, மற்றது இந்த காணியும் வந்து பெருமதியான காணியாக மாறுவதற்கு 100% வாய்ப்புகள் இருக்குது. இந்த காணிக்கு பக்கத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா சுற்றி வர வந்து வீடுகள் இருக்குது பாருங்க. எல்லாம் வந்து மண் அடிச்சு தான் வந்து வீடு கட்டி இருக்கிறாங்க. இதுல வந்து ஒரு தற்காலிகமான ஒரு வீடும் வந்து போட்டு இருந்திருக்காங்க. இதுல பாருங்க இந்த புட்டி ஒன்று இருக்கு பாருங்க. இதுல ஒரு தற்காலிக வீடு ஒன்று போட்டு அப்புறம் அதை பிடுங்கிட்டாங்க. இந்த பாருங்க நல்ல உயரமா இருக்கு. இந்த உயரத்துக்கு கண்டிப்பா வந்து மண் அடிச்சு தான் நீங்க வந்து இந்த இடத்துல வந்து வீடு வந்து கட்டிக்கொள்ள வேணும். அப்படி இல்லாட்டி நீங்கள் இந்த காணியை வந்து சோலார் திட்டத்துக்கும் வந்து பயன்படுத்தி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஏனென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் A9 வீதிக்கு அருகாமையில் தான் அமைஞ்சிருக்குது. மேலே வந்து லைனும் வந்து 3 பேஸ் லைன் வந்து போகும், உங்களுக்கு தெரியும். ஆகவே அந்த லைன் போகிறதால இந்த இடத்த வந்து நீங்கள் வந்து சோலருக்கும் வந்து பயன்படுத்தி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா இதான் வந்து A9 வீதி. இந்த வீதியில இருந்து நான் அந்த காணியை உங்களுக்கு வந்து குறிப்பாக காட்டுறேன் பாருங்க. மேலே வந்து லைன் போகுது பாருங்க. தொங்கல் ஒரு வீடு ஒன்று தெரியுது பாருங்க. அந்த வீட்டுக்கு பக்கத்தில் தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. ஆகவே நீங்கள் சோலார் திட்டத்துக்கும் வந்து இந்த காணியை வந்து பயன்படுத்தலாம். நல்ல வெயில் விழக்கூடிய ஒரு இடமாக தான் இருக்குது. நீங்கள் வந்து வீடு கட்ட முடியாமல் போனால் நீங்கள் சோலார் திட்டத்துக்கும் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த காணியோட விலை என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பரப்பினுடைய விலை வந்து 8 லட்சம் ரூபா சொல்றார் இந்த காணியினுடைய உரிமையாளர். A9 வீதியோட ஒரு பரப்பினுடைய விலை வந்து கிட்டத்தட்ட 30 லட்சம் ரூபா போகுது. கடைக்காணி, அதாவது A9 வீதி அருகாமையில வந்து 30 லட்சம் ரூபா போகுது ஒரு பரப்பு. இது வந்து A9 வீதியில இருந்து இரண்டாவது காணியாக அமைஞ்சிருக்குது. இதனுடைய விலை வந்து ஒரு பரப்பு 8 லட்சம் ரூபா சொல்றார். ஓகே, இது ஒரு நல்ல விலை தான். பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளலாம், நீங்கள் அதை பற்றி யோசிக்க தேவையில்லை. ஆனால் இந்த காணியை நீங்கள் இந்த விலைக்கு எடுத்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக மண் அடித்து உயர்த்தி வீடு கட்டுவீங்களா இருந்தால் நல்ல ஒரு பெருமதியான காணி, எதிர்காலத்தில் ஒரு பெருமதியான காணியாக கண்டிப்பாக இது வரும். அதில் எந்த வித மாற்று கருத்துக்கும் இடமில்லை. கிட்டத்தட்ட இங்கேருந்து பாருங்கள், நான் A9 வீதியை ஓரளவுக்கு காட்டுறேன். தொங்கல்ல தெரியுது பாருங்க ஒரு கட்டிடம். அந்த கட்டிடத்துக்கு அங்கால தான் A9 வீதி இருக்குது. வாகனங்கள் போகும் பாருங்க, அந்த போகிறது தெரியுதோ தெரியல, அதான் வந்து A9 வீதி. இங்கேருந்து பார்க்கலே தெரியுது மெயின் ரோடு. ஆகவே இது உங்களோட விருப்பம் தான். இந்த காணியை எடுத்து நீங்கள் வந்து மண்ணடிச்சு அபிவிருத்தி செய்து வீடு கட்ட ஆசைப்பட்டால் நீங்கள் இந்த காணியை வந்து எடுக்கலாம். இந்த காணியை நீங்கள் எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் இதில் தொடர்பு இலக்கம் ஒன்று தரேன். அந்த இலக்கத்துக்கு நீங்கள் வந்து அழைப்பு ஏற்படுத்தி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளுங்க. இது போல் உங்களுடைய காணிகள் வந்து வீடுகள் வந்து விற்பனைக்கு இருந்துன்னு சொன்னால் விளம்பர சேவை அப்படின்னு சொல்லி என்னுடைய நம்பரை தாரேன். நீங்கள் வந்து எனக்கு அழைப்பு ஏற்படுத்தி உங்களுடைய காணிகளையும் வந்து நீங்கள் வந்து விளம்பரம் செய்து விற்பனை செய்து கொள்ளலாம். மறக்காம முக்கியமான என்னுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.